இருக்கும் பொழுது வர்ற சொந்தமும் நமக்கு தெரியாது. ஆனா இருக்கும் பொழுது என்ன பாடு, மாமியும் சரியில்லை, மச்சினும் சரியில்லை, பக்கத்து வீட்டுக்காரன் சரியில்லை, கோழி சண்டை, வாக்கியா சண்டை, வீதி சண்டை, வரப்பு சண்டை, வண்டியில சண்டை, போனா சண்டை, கலகம் சண்டை, வீட்டில் சண்டை, ரோட்டில் சண்டை, மேட்டில் சண்டைன்னு எவ்வளோ சண்டை போட்டு ஒரு வயலோட பேசக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரனை மூஞ்சில முழிக்கவே கூடாது. இப்படியெல்லாம் நம்ம சண்டை ஓட்டு திட்டுறோமே. ஆனால் ஒரே ஒரு நேரத்தில் மட்டும் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்கோம். நினச்சிருக்கோமா? எப்போ சொல்லுங்க பார்ப்போம். லட்ச ரூபா காசு தர்றேன், சொல்லுங்க.
நீ மட்டும் தனியா திங்கிறியா?
நம்ம பிறந்ததுலேருந்து இதுவரையுமே நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும்னு நினைக்கல. ஆனால் ஒரு நேரத்தில் மட்டும் நினச்சோம். எப்போ? ஒன்றும் இல்லை, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய நோய் வந்துச்சு தெரியுங்களா?
கொரோனா கொரோனா.
கொரோனா வரும் பொழுது மட்டும் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், அவனுக்கு முடியாமல் வரக்கூடாது, அவன் பிள்ளை குட்டிகளோட நல்லா இருக்கணும்னு நினைச்சான். ஏன் அப்படி சொல்லுங்க தலைவா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்துருச்சுன்னா நம்மளுக்கு லேசு வாசா ஒட்டிக்கும், நம்மளையும் அள்ளிக்கிட்டு போயிடுவாங்க.
ஆ.
அதனால அவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சான். உண்மைதானே? அப்ப தெரிஞ்சுக்கணும்.